பாண்டியன் ஸ்டோர் தொடரில் ராஜா தேர்வு எழுத, போலீஸ் தேர்வு எழுதுறதுக்கு சென்னைக்கு கூட்டிக்கிட்டு வராரு. கூட்டிக்கிட்டு வர்ற ராஜியை எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போய் விடுறாரு. விட்டுட்டு இங்கே இருக்க போறியா போறியான்னு கேட்குறாரு. நீ தான் எழுத போகிற, போயிட்டு வான்னு சொல்கிறாரு. பிறகு அவங்க எக்ஸாம் எழுதுகிற ஹாலுக்கு நேராகவே நின்று உற்சாகப்படுத்துகிறாரு. ராஜும் தேர்வு எழுதுகிறாங்க. தேர்வு எழுதி வெளியே வேற ராஜுக்கிட்ட சரி போகலாமான்னு கேட்குறாரு. நான் எழுதிட்டு வந்தேன்னா நல்லா எழுதுனியா என்னன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு ராஜு கேட்குறாங்க. நீ நல்லா தான் எழுதியிருப்பேன்னு தெரியும், அது வேறு எதுக்கு கேட்கணும் அப்படின்றாங்க. ஒருவேளை நான் நல்லா எழுதலைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நீ எழுதுன்னு நினச்சதே பெரிய விஷயந்தான், நல்லா எழுதலைன்னா என்ன, அடுத்த வருஷம் எழுதிக்கலாம், அதுவும் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு கூலாக பதில் சொல்கிறாரு. ராஜி பீச்சுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கூட வந்த கஸ்டமரு கிளம்பி கிளம்பிட்டு இருப்பார், அவரை கூட்டுக்கிட்டு போகணும், நம்ம மட்டும் தனியாக வந்தால் பீச்சுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. காரில் உட்காந்த உடனே ராஜு தூங்கிடுறாங்க. தூங்கினா எழுப்புறாரு. எழுந்துச்சி பார்த்தா ஒரு பீச்சு கிட்ட கொண்டு நிப்பாட்டுறாரு. நம்ம கூட வந்த கஸ்டமர் அவங்க ரிலேஷன் வீட்டுக்கு போயிருக்கிறாராம், அதனால் அது வரைக்கும் அவங்க டைம் இருக்குது, அதான் பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்றாரு. ராஜு ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. கடலில் கால் நனைக்க போகிறாங்க. கதிரை கூப்பிட்றாங்க, நீ மட்டும் போயிட்டு வான்றாரு. செருப்பு கழட்டி விட்டுட்டு போ, ஃபோன்லாம் கொடுத்துட்டு போன்றாரு. போய் க ஜாலியாக இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கதிரை நினச்சி ராஜு. பாண்டியன் வீட்டில் எல்லோரும் இருக்கிறாங்க. பாண்டியன் மயிலுக்கிட்ட, ஏம்மா அவர் தான் வந்து சர்டிஃபிகேட் கேட்குறாரு, கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி தெரிலன்றாரு, எப்போ தான் கொண்டு வந்து கொடுக்க போகிற என்னன்னு கேட்குறாரு.